மனிதர்களோட மதிப்பு அவங்களோட லைஃப்பை அவங்க எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறாங்க. நான் மட்டும் வாழ்ந்து நான் மட்டும் இருபத்தஞ்சி ஆயிரரூபா சம்பாரித்து என் லைஃப்பில் காரு வீடுன்னு வாங்கி செட்டில் ஆக போகிறேன்னா, இல்லை எப்படி வாழ்கிறது, இப்படி தான் வாழணும் அப்படின்னு வாழ்க்கைக்கு வழிகாட்ட போகிறேன்னா. சொல்லுவாங்கள்ல, கர்ணன் நிறைய கொடுத்தாரு, ஆனால் யாரோ ஒருத்தர் அன்னதானம் கொடுத்துக்கு இப்படி போய் இப்படி போங்கன்னு சொல்லி இந்த விரலை மட்டும் காமிச்சாங்க. சொர்க்கத்தில் வந்து அவருக்கு இந்த விரல் மட்டும்தான் குளுமையாக இருந்துச்சு. இந்த விரலை எடுத்து அவங்க உடம்புல வச்சுக்கிட்டாங்க. அண்ட் அதன் மூலிமா அவங்க வந்து முழு உடம்பும் வந்து நார்மலாகி சொர்க்கத்தில் இருந்தாங்கன்னு. ஸோ கொடுக்குறதுலையும் வெறும் அன்னதானமோ உடைதானமோ பிச்சை இந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே இல்லாமல் வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது வாழ்க்கை இல்லைங்க. எத்தனையோ மக்கள் வேலை தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு கொடுக்கலாம். எத்தனையோ பேர் லைஃப்னா என்ன, லைஃப் எஜுகேஷன்ஸ்னால் என்ன, உறவுகள்னால் என்ன, எந்த அளவுக்கு ஆனந்தமாக வாழ முடியும், வாழ்க்கையில் பணத்தை எப்படி கையாளுறது, பணத்தை எப்படி சேர்த்து வைக்கிறது, உறவுகளை எப்படி சேர்த்து வைக்கிறது, உறவுகளை எப்படி கையாளுறது, தன்னோட லைஃப்பை தன்னோட உடம்பை மற்றவங்களுக்கு பார்த்துக்கிறது, நம்ம நம்மளை எப்படி பார்த்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாமையே ஸ்கூல் காலேஜஸில் வளர்ந்து வெளியே வர மக்கள் அவங்க லைஃப் ஃபுல்லாக அப்படியே இருந்து இறந்தும் போயிடுறாங்க. கடைசி காலத்தில் இவங்க ரொம்ப பெரியவங்க, இவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ வாய்ப்புகளையும் வாழ்க்கையும் மாற்றுறாங்களோ அவங்க லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றது புக்ஸில் இருந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன்.